Pudukkottai Thiruvappur Muthumariamman கோவில் பூ பிரித்தல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் மாசிமக பெருவிழா நேற்று பூச்செரிதல் விழா. இதனைத் தொடர்ந்து வரும் மூன்றாம் தேதி மாசி திருவிழா தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. வரும் பதினோராம் தேதி தேர் திருவிழாவும் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற பூச்செரிதல் விழாவின் ஒரு பகுதியாக பக்தர்கள் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு வழங்கப்பட்ட பூக்கள் அனைத்தும் அம்பாளுக்கு சாத்தப்பட்டு இன்று பக்தர்களுக்கு பூக்களை பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை புதுக்கோட்டை தேவஸ்தானத்தின் சார்பில் நடைபெற்ற பூ பிரித்தல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யாவுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பில் அம்பாளுக்கு சாத்தப்பட்ட பூக்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகள் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி, நகர்மன்ற தலைவி திலகவதி, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, செயல் அலுவலர் முத்துராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.